புடி. ஏய், யாரும் கீழே இறங்கு. ஒரு கேன்.
உங்க பையன் அதை கேட்கணும். அதான் உங்க பையன்.
ஐயோ, இதெல்லாம் போட்டாலே
வீடியோவே லைவாடா?
நீ தள்ளுற பேய் குட்டியாட்டம் உட்காந்து.
நாங்க அப்படியே
பத்து மாசம் பெத்த எடுத்த யாரா உக்கார்றா.
அம்மா அம்மா என்ன பத்த ராசாவே அப்படின்னு யார் பாட்டிடா? லைவ் ஓடிட்டு இருக்கு.
போய் செல்லுல பாரு, JD Jeevan பாரு, போய் செல்லுல பாரு, போய் பாருடா.
லைவ்டது பார்த்தெல்லாம் வந்துருச்சு.
இதுக்குதான் அதிக வசூலு வசூலு.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாம தூசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணோரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மாவும் தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மாவும். தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா. காட்டி வெள்ள புடிச்சி காஞ்சா சொல்லி கொடுத்தேன், அன்னாடு புழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன், களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்து வச்சு சீலட்டொன்னு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்ப, கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிப்ப.
ஹலோ செக் ஹலோ. நூறு நூறு ரூபா குத்துங்க.
காய்ச்சல் வந்து நான் படுப்பேன், காசாயத்தை குடிக்க வைப்பேன்.
பத்து பத்து ரூபா இருபது ரூபா குத்துறீங்க, நூறு நூறு ரூபா குத்துங்களே.
என் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா, காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா.
Hello check hello. அக்கா குத்துறே குத்துறீங்க, கொஞ்சம் ஐநூறு ஆயிரம் ரூபாய் குத்துங்க.
இந்த பாடலுக்கு அம்மா அப்பாவுக்கு தங்களின் மனித நிதி அளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்டேன், கோபுரமான ஒசர கொடுமையும் தாங்கிக்கிட்டேன். அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடன் பட்ட அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி புட்ட. பட்ட துன்பம் போதும் முன்னா பாதியில உசுர விட்ட.
ஏ நிவாசி அங்க வாரு, முன்னால பாத்துக்கோ.
பட்ட துன்பம் போதும் முன்னா பாதியில உசுர விட்டேன். பட்டு தொட்டில் கட்டுன உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டேன். ஆறாரோ சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்டேன். பனிக்குடத்தில் சுமந்து என்ன கொட உடைக்க வச்சு புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்க பாவி மக சும்மா, பாலூத்த வந்திருக்க
ஏய்.
சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாம கொசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணோரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மாவோ, தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா, தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா.
தம்பி எந்திரி. காசு காசு பின்னாடி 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 காசு வாங்கிட்டு வா, காசு வாங்கிட்டு வா.
அடடே நம்ம.